பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியிலேயே முன்னூற்றி மூன்று ரன்கள் எடுத்து புதிய சரித்திர சாதனை படைத்த இந்திய அணி. செய்வதறியாமல் திகைத்து நின்ற வங்கதேச வீரர்கள் பற்றி எறிந்த முதல் டி டுவெண்டி போட்டி. அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் cricket தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் தோல்வியை சந்தித்திருந்தது. இந்திய அணியின் பயிற்சியாளராக கௌதம் காம்பீர் பொறுப்பேற்று விளையாடிய முதல் ஒருநாள் தொடரிலேயே இந்திய அணி தோல்வியை அடைந்தது. இது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளானது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியின் பேட்டிங் ஃபார்ம் வந்துட்டு ரசிகர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மூன்று போட்டிகளில் விளையாடிய விராட் கோலி இருபத்தி நான்கு ரன்கள், பதினான்கு ரன்கள், இருபது ரன்கள் என்று மொத்தமாக இந்த இலங்கைக்கு எதிரான மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் ஐம்பத்தி எட்டு ரன்களை மட்டுமே விராட் கோலி எடுத்திருந்தார். இந்த மூன்று போட்டிகளிலும் ஸ்பின்னர்களிடம் ஆட்டமிழந்தும் வெளியேறினார். அது மட்டுமில்லாமல் மூன்று போட்டிகளிலும் எல்பிடபிள்யூ முறையில் மட்டுமே விராட் கோலி ஆட்டமிழந்து வெளியேறியது இவரின் தடுப்பாட்டம் மீதான சந்தேகத்தை அதிகரித்திருக்கிறது. இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் விராட் கோலி தேர்வு செய்யப்பட்ட போது ஒருநாள் cricket போட்டியில் பதினாலாயிரம் ரன்களை விளாசிய வீரர் என்ற சாதனை படைக்க நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் தேவையாக இருந்தது. அதனை ஒரே போட்டியில் விராட் கோலி எடுத்து விடுவார் என்று ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆனால் மூன்று போட்டிகளிலும் சேர்த்து கூட விராட் கோலியால் நூற்றி இருபத்தி எட்டு ரன்களை எடுக்க முடியவில்லை. இதனால் விராட் கோலியின் ரசிகர்கள் பலரும் சோகமடைந்தனர். அதே சமயம் இந்த சாதனையை விராட் கோலி படைக்க வேண்டுமென்றால் இன்னும் ஆறு மாதங்கள் காத்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அடுத்த ஆறு மாதத்திற்கு டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில்தான் இந்திய அணி விளையாட உள்ளது. ஆறு மாதத்திற்கு பிறகுதான் ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்க உள்ளது இந்திய அணி. இதனால் விராட் கோலியின் ரசிகர்கள் அப்செட்டிலும் இருந்தனர். ஆனால் விராட் கோலியின் தற்போதைய புதிய சம்பவம் ஒன்று விராட் கோலியின் ரசிகர்களை கொண்டாட்டத்தில் குதூகலிக்க வைத்துள்ளது. ஆமாங்க, இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராகத்தான் விளையாட உள்ளது. இதற்காக இப்போதே பங்களாதேஷ் அணிக்கு எதிராக வார்ம் அப் போட்டிகளிலும் பங்கேற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம சூரியகுமார் யாதவும் விராட் கோலியும் சேர்ந்து ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டனர். இதில் விராட் கோலி பதினோரு சிக்ஸருடன் நூற்றி பன்னெண்டு ரன்களும் நம்ம சூரியகுமார் யாதவ் எட்டு சிக்ஸர்களுடன் நூற்றி ஒன்பது ரன்களும் எடுத்திருந்தனர். மற்றபடி ரிஷப் பண்ட், சிவம் துபே உள்ளிட்டோரும் சிறப்பாக விளையாட அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி மூன்று ரன்களை எடுத்திருந்தது இந்திய அணி. மேலும் என்னதான் சர்வதேச டி டுவெண்ட்டியிலிருந்து விராட் கோலி ஓய்வு பெற்றிருந்தாலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் தான் இதில் பங்கேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த முன்னூற்றி மூன்று ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட்டாக்கி அபாரமான வெற்றியையும் பதிவு செய்திருந்தது இந்திய அணி.